அனைவருக்கும் வணக்கம். இன்று தலைப்பு இட்டு கெட்டவன், இடாத கெட்டவன், தொட்டு கெட்டவன், தொடாத கெட்டவன், மானம் கெட்டவன். இப்படி மானம் கெட்டவன் என்றால் யாரு, இட்டு கெட்டவன் யாரு, இடாத கெட்டவன் யாரு, தொட்டு கெட்டவன் யார், தொடாமலேயே கெட்டவன் யாரு என்ற விஷயத்தை ஒரு சமயம் திரிலோக சஞ்சரியான நாரத மகாமுனிவர் வைகுந்தம் சென்றிருந்தார். தனது தாத்தாவாகிய வைகுந்த பெருமானை வணங்கி ஆசி பெற்றார். அவரும், நாரதா, நீ மூவுலகையும் சுற்றி வருபவனாயிற்றே, இந்த உலகங்களில் ஏதேனும் அதிசயம் ஒன்றான்னு கேட்டார். அப்பொழுது, சுவாமி, ஒருவன் இட்டு கெட்டான், ஒருவன் இடாமலேயே கெட்டான், ஒருவன் தொட்டு கெட்டான், ஒருவன் தொடாமலேயே கெட்டான், ஒருவன் மானம் கெட்டான் என்ற வாக்கியத்தை பகவானிடத்தில், அப்ப யார் இட்டு கெட்டவன் யார், எதை இட்டான், எதனால கெட்டான்? இடுவது என்றால் கொடுப்பது. தமிழில் இன்னொரு வாக்கியமும் உண்டு, இடுவது என்றால் ஒருத்தனை கொல்வது என்று கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். ஆனால் இடுவது என்பது உண்மையான பொருள் கொடுப்பது என்பதே. அப்படி அவன் எதை இட்டான் என்ற வாக்கியத்தை அவர் கேட்டார். அதற்கு நாரதர் கூறுகின்றார், பூ உலகிலே ஒரு மகா அனுபவன் வாழ்ந்தான். அவன் சர்வ சதா காலமும் தானம் செய்வதே அவனுடைய குறிக்கோளாக கொண்டிருந்தான். அப்படி அவன் எதை எதையெல்லாம் தானம் செய்தான்? நாடு கேட்பவர்கள் நாடையும் கொடுத்தான், வீடு கேட்பவர்களுக்கு வீடையும் கொடுத்தான், பொன் பொருள் அனைத்து தானங்களையும் செய்தான். கடைசியில் அவனுடைய உயிரையே காக்கக்கூடிய குண்டலத்தையும் அவனுடைய உடலை காக்கக்கூடிய கவசத்தையும் தானமாக கொடுத்தான். ஆக இறைவனால் உருவாக்கப்பட்ட பிரம்மாஸ்திரத்தையே அவன் மீது ஏவினாலும் அவன் ஒரு உயிர் பிரியாது. அப்பேற்பட்ட இறைவனால் வழங்கப்பட்ட அந்த குண்டலம் கவசமும் இதையும் தானமாக கொடுத்து விட்டான். தானம் கொடுப்பது இறைவனுக்கு சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் உயிரையும் தானமாக கொடுத்து விட்டால் அவன் அடுத்து எப்படி தானம் செய்ய முடியும் என்ற கேள்வி அந்த இடத்துல எழுந்தது. தானம் கொடுப்பது சந்தோஷமான விஷயம், நல்ல விஷயம், மற்றவர்களும் பயன்படும், நாமளும் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் நம்ம உயிரையே கொடுத்து விட்டால் எப்படி அடுத்து செய்ய முடியும்? இப்போ ஒரு பத்து விதமான தானத்தை ஒருவன் கொடுப்பதாக உத்தேசம் இருக்குதுன்னு வைங்களேன். அப்போ ஒரு அஞ்சு தானங்கள் செய்து விட்டான், அது இறைவனுக்கும் சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம். ஆறாவதாக இருக்கக்கூடிய தானத்தை தன் உயிரை கொடுத்து விட்டால் மீதி இருப்பது அஞ்சு தானம் குறையாகவெல்லாம் போய்விடும். அப்ப தானம் கொடுக்கும்போது எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது என்ற உத்வேகத்தை அறிந்து தானம் கொடுப்பது சிறந்தது என்று பரமாத்மாவாகிய விஷ்ணு பகவான் நாரதருக்கு கூறினார். சரி நாரதா, அடுத்து அவன் உயிரையே போகக்கூடிய அப்படி என்ன தானத்தை கொடுத்தான் என்று கேட்டார். சுவாமி, பூ உலகத்திலே வாழக்கூடிய குந்தி தேவிக்கும் சூரிய பகவானுக்குமாக பிறந்த கர்ணன் என்பவன் இந்திரனுக்கு கவசத்தையும் குண்டலத்தையும் தானமாக கொடுத்தான். இதன் காரணமாக அவன் குருட்சேத்திர போரிலே உயிர் நீக்கும்படியாக சம்பவித்தது. அப்பொழுது மீண்டும் இவன் இருந்த செய்த தான தர்மங்களால அவன் உயிர் பிரியவில்லை. இரத்த வெள்ளத்தில் அவன் படுகளத்திலே படுத்து உயிருக்கு மன்றாடி கொண்டிருந்தான். ஏன் என்றால் அவன் உயிர் உடலை விட்டு பிரியாது, அவன் செய்த தானம் தடுக்கின்றது. அதன் காரணத்தினால மறுபடியும் அவன் உயிர் போகாம அந்த வலியும் வேதனையோட அவதிப்பட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது பகவானாகிய விஷ்ணு கண்ண பரமாத்மா போய் அவனிடத்துல அவன் உயிரையும் தானமா கேட்டார். அப்பொழுது நான் என்னிடம் இருப்பது அனைத்துமே தானமா கொடுத்து விட்டேன். இப்பொழுது என்னிடம் இருக்கின்ற இந்த மாண்டு என் உடலை விட்டு பிரியக்கூடிய அந்த உயிர் மட்டும்தான், வேற எதை நான் தானமாக தர முடியும், அதைத்தான் கே கோருகிறேன் என்றார். அப்பொழுது என் உயிரையே தானமாக கேட்பதாக இருந்தால் யாராக இருக்க முடியும்? பகவானாத்தான் இருக்க முடியும். பகவானே, நீங்க யார் என்று எனக்கு காட்சி கொடுங்கள் என்று இருக்கரங்கூப்பி வணங்கினான். அப்பொழுது இறைவன் அவனுக்கு தத்ரூபமான தன் விஷ்ணு பகவானுடைய அவதாரத்தை காட்டினார். அப்பொழுது பகவானே, எனக்கு மோட்சம் தர வேண்டும் என்று கேட்டான். அப்போது பகவான் கூறினார், கர்ணா, இனி பூ உலகத்திலே பிறந்தாலும் தேவர்களையே மிஞ்சிய தானங்கள் எல்லாம் செய்திருக்கிறாய். ஆனாலும் ஒரு குறை உண்டு. பகவானே, உங்களுடைய பாதம் என் கண்ணில் பட்ட மாத்திரத்திலே நான் செய்த பாவ புண்ணிய அனைத்துமே நிவாகத்தை தங்களுடைய பாதம் சரணடி எனக்கு பாக்கியம் கிடைத்து விட்டதல்லவா, மேலும் நான் ஏதேனும் செய்ய வேண்டியது இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினான். அப்பொழுது பகவான் கூறினார், கர்ணா, என் உடலை நீ என்னுடைய உருவத்தை தரிசித்த காரணத்தினால் நீ செய்த பாவங்கள் அனைத்தும் பஸ்மமாகிவிட்டது. சரியா? ஒருவன் என்னுடைய அந்த நான்காம் பதி என்ற இடத்துக்கு வர வேண்டுமானால் அவன் இந்த பூ உலகிலே அன்னதானம் என்கின்ற அந்த மிகப்பெரிய அரியதான ஒரு தானத்தை செய்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் மட்டும்தான் அவன் என்னுடைய நான்காம் பதி என்ற அந்த மோட்சத்துக்கு வர முடியும். ஆகையினால் நீ அடுத்து இன்னொரு பிறவி எடுத்து நீ அந்த தானத்தை செய்தால் மட்டும்தான் நீ நான்காம் பதிக்கு வர முடியும் என்று ஆட்சி கூறினார். அப்பொழுது அப்பமும் கர்ணனுடைய மனம் திருப்தி அடையவில்லை. சுவாமி, தங்களுடைய தரிசனத்தை கண்ட பிறகும் எனக்கு மோட்சத்துக்கு வழி இல்லை என்று தாங்கள் கூறியது எனக்கு விந்தையாக இருக்கிறது.
கர்ணா, என் தரிசனம் உனக்கு நீ செய்த பாவங்களை நீக்குவதற்காகத்தான் ஆகத்தான ஒழியோ நீ செய்த புண்ணியத்தில் நான் பங்கு பெறுவதில்லை. நீ செய்த பாவ என்னுடைய தரிசனம் நீ செய்த பாவம் விலகிவிட்டது. ஆனாலும் நீ என்னுடைய பாதத்துக்கு வர வேண்டுமானால் இந்த பத்து தர்மத்தில ஒன்றாயினும் குறைப்படுமாயினால் நீ என்னோட பாதத்துக்கு வர முடியாது என்ற வாக்கியத்தை சொன்னார். அப்பொழுது சாமி, எனக்கு அடுத்து பிறவி நான் எங்கே பிறப்பேன், எப்படி பிறப்பேன், தாங்கள் எப்படி எனக்கு கருணை புரிவீர்கள் என்ற வாக்கியத்தை எழுப்பினார். அப்பொழுது பகவான், கர்ணா, நீ காசி நாட்டிலே சிறுதொண்ட பத்தனாகவும் உன்னுடைய மகன் சீராளனாகவும் உன்னுடைய மனைவி வெங்காட்டாளாகவும் பிறந்து அவ்விடத்திலே நீ அன்னதானம் செய்து கொண்டிரு. அதுக்கு என்னை பார்த்த காரணத்தினால அதுக்கான சக்தியும் மனோதைரியமும் உடல் பலத்தையும் நான் தந்தருளுவேன். நீ அந்த புண்ணியத்தை செய்து என்னிடம் வந்து சேரு என்று ஆட்சி வழங்கினார். ஆகையினால இட்டு கெட்டவனாகிறான் கர்ணன். அதனால இடுவதாயினும் எதை இட வேண்டும் எதை இடக்கூடாது என்று சான்றோர்கள் கூறிய வாக்கியத்திற்கு ஒப்பாக கர்ணன் அவனுடைய கவசத்தையும் குண்டலத்தையும் தானமாக ஈன்றதனால் அவன் மரணத்தை சம்பவித்தான் என்பது பெரியவர்களுடைய அனுபவமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.